எங்கள் வீட்டில் கிருஷ்ணன். இதோ வந்துவிட்டான் கிருஷ்ணன். எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணன்களோடு கொஞ்சி விளையாடி குதூகலித்திருக்க, சின்ன சின்ன பாதம் வைத்து வண்ண வண்ண கோலம் கொண்டு, அடடா எத்தனை ஆனந்தம் அவனது முகத்தில். மயிலிறகு கண்டு மனம் மகிழ்கின்றான். துளசி மாலை அணிந்து துள்ளி குதிக்கின்றான். வெண்ணையுண்டு வேட்கை தணிக்கின்றான். பார்த்து பார்த்து ஆசை ஆசையாய் செய்த பட்சணங்களை ரசித்து ருசித்து உண்டு ஆடி பாடி அகம் மகிழ்கின்றான். அவனது புல்லாங்குழலில் புது புது ராகங்களை இசைக்கின்றான். ஆயர்பாடியில் ஆடி மகிழ்ந்தவன் இந்த எளியவளின் வீட்டினில் கூடி மகிழ்கின்றான். அவனது செல்ல செல்ல குறும்புகள் கண்டு அலாதி சுகத்தில் அகம் மகிழ்கிறோம். ஆனால் ஆலிலை கண்ணனோ எங்கள் வீட்டு கண்ணன்களின் லீலைகளைக் கண்டு அசந்து நிற்கின்றான். இப்படியாய் தொடர்ந்து கொண்டிருக்கிறது கலியுக கண்ணன்களின் லீலைகள் இப்பொழுதும். கவிதை ஆக்கமும் வாசிப்போம். கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான யாழிசையால் சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.